ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ நான் மதுரையில் இஸ்கான் திருப்பாலி இஸ்கான் அங்கே ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன் ஸ்பெஷலாக வந்திருக்கோம் இங்கே எதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்புறம் என்ன இன்னைக்கு காலையில் செல்லத்து இஸ்கான் டிவோட்டிஸ் சேர்ந்து எல்லாம் முடிவு பண்ணிட்டு ஓகே அம் மதுரை கோ அம்மன் கோவில் போயிட்டு வரலாம் அங்கே அப்புறம் அவர் அமைதியாக வெளியே அந்த ஒரு ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு நீங்கள் மேடம் சாருக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் விஐபி என்ட்ரன்ஸில் என்ட்ரி கொடுங்க ஆனால் அவர் ரொம்ப இன்சல்ட்டாக ரொம்ப ரூடாக ரொம்ப அருகண்ட்டாக பேசியாச்சு நம்ம சேர்ந்து நான் ஒரு கார்னரில் நின்றுட்டு இருக்கோம் இருபத்த நிமிஷம் நான் அவர் சேர்ந்து டைரெக்ட்லி பேசிக்கவே இல்லை இருபத்த நிமிஷம் இவங்க பிரபு ஜெயராமன் எல்லாம் இருக்கிறாங்க இவங்க தான் எல்லாம் ஃபாலோ அப் பண்ணியாச்சு அங்கே என் சார்பாக ஆனால் இருபத்த நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொன்னேன் ஏதாவது போயிட்டு இருக்கு நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்கள் அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஆஃபீஸை சேர்ந்து பேசியாச்சு பர்ஸ்னலி அப்புறம் இல்லை அவருக்கு வந்து நாங்கள் பேசிக்கலி ஹிந்துன்றது நம்பிக்கை இல்லையா ஸோ அவருக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ளே விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிகிட்டு இருந்தார் ஸோ நாங்கள் ஹிந்து அப்படின்ற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஆனால் அவருக்கு எந்த விஷயமும் தெரிலன்றாரு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடைதல் வச்சுருந்தாரு ரொம்ப நேரமாக இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டுக்கு ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காவது ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது நமக்கு தெரியல நுங்கா உங்கள் காஸ்ட்டுக்காக ஒரு தனியாக சர்ட்டிஃபிகேட் வரும் நமக்கு அது தெரியவே இல்லை மற்ற கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி இல்லை நான் இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ கோவி போய்ட்டு வந்துட்டேன் யாரும் ஒரு வாட்டி கூட கேட்கவே இல்லை இயற்கையான நடைமுறை அது பாதுகாப்பு நலன் தெரிஞ்சு விசாரிக்கக்கூடிய ஒண்ணுதான் அதே சமயம் அங்க வரும்போது நாங்க பிஜேபி சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அச்சுறுத்தினாலும் ஒரு தகவல் வந்து அது எல்லாம ஒரே ஒரு நிமிஷம் இது எல்லாமே ரொம்ப போய் இது வந்து எந்த தயவு காரணத்திலையும் வந்து நாங்க இங்க வந்துறது புயூரா தயவத்துக்காகியும் கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடும் இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு டிவோஷனல் காகையாக வந்திருக்கும் அதுக்கு வந்து நாங்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் போகணும் இருந்தால் அந்த கோவிலுக்கு என் கூடையே வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சொல்லி அவங்க மூலியமாக தான் நான் போயிருப்பேன் நீங்கள் உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டேஜ் வீடியோ ரெக்கார்ட் ரெக்கார்டாயிருக்கும் நாங்கள் வந்து மாஸ்க் பண்ணி தான் போயிருந்தோம் நாங்கள் வந்து யார்கிட்டமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமே தான் போயிருந்தோம் உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமா நான் வந்து அங்கே நீங்கள் ரெக்கார்டிங்ல இருங்க நீங்கள் உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்கறதுல தப்பு கிடையாது ஆனால் கேட்கறது ஒரு விதம் இருக்கும் எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும் நாங்கள் இருக்கிறது கோவில் நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ எங்கேயும் கிடையாது சார் நான் அங்கே அதுக்கியூட சொல்லியிருக்கேன் சார் உங்களுக்கு சர்ட்டிஃபிகேட்னால் நான் வந்து மேரேஜ் சர்ட்டிஃபிகேட் தரேன் எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க நான் வெளியில் போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன் அதெல்லாம் முடியாதுங்க நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிஃபிகேட் தான் வேணும் நான் அப்போயும் கூட சொல்ல சார் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும் ஆனால் அதுக்கு ஆதார் கார்டு மட்டும்தான் கிடையாது ஆதார் கார்டு இருக்குது ஐடி கார்டு இருக்குது ஓட்டர் ஐடி இருக்குது பேன் கார்டு இருக்குது ட்ரைவிங் லைசன்ஸ் இருக்கு ரேஷன் கார்டு இருக்குது இத்தனை ஐடி கார்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கு போனாலே போதும் நாங்கள் நீங்கள் ஹிந்து என்றது இனி வரைக்கும் எந்த கோவிலையும் கேட்டது கிடையாது ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு சர்டிபிகேட் காமிக்கணும்ன்றது எனக்கு வருத்தமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் விஷயம் அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவர் அவருக்கு சொன்ன அவர் மேரேஜ் கூட திருப்பதி இஸ்கான்ல பண்ணியாச்சு என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணாதித்ய கியான்ராஜ் ரெண்டுமே கிருஷ்ணாவோட பேரு தான் ஸோ அது கூட எனக்கு தெரியாதுங்க இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணுமான்னு கேட்டார் நான் சொன்னேன் சார் இதுவும் கரெக்டு தான் நாங்கள் நாங்கள பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது நான் அதுவும் கூட சொல்ல மாட்டேன் ஆனால் என்ன கூட்டு வந்தது இஸ்கான்லேருந்து வந்திருந்தவங்க இங்கே திருப்பாலையும் இஸ்கான் டெம்பிள்லேருந்து வந்திருந்தாங்க காலையில் மாதாவரும் கூட வந்திருந்தாங்க அவங்களெல்லாம் இஸ்கான் டிவோட்டிஸ் பேஸ்ட் இன் மதுரை அவங்க ஹிந்துஸ் சிம்பிள் லாஜிக் என்னன்னா இதுல ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்லேருந்து கூட்டு வருவாங்களா ஒரு கொஸ்டின் ரெண்டாவது வந்து இங்க எங்குமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போக கிடையாது இல்லையா கரெக்டா ஸோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாருன்றது தெரியாமல் இருக்காங்கன்றது என்னோடய நம்பர் ஒன் क्वेश्चन ரெண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறேன் மத்தவங்க மாதிரியே நானும் ஃபாலோ பண்ணுறேன் நான் சொன்னேன் சார் நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னால் சார் உங்களுக்கு விஐபி முடியாது நாங்கள் அங்கே போங்கன்னா நாங்கள் போகிறேன் நான் லைனில் நிற்குகிறேன் ஆனால் ஜென்ரல் கியூல கூட நாங்கள் போகிறேன் ஆனால் क्राउड ஆயிருச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆயிருச்சுன்னா என்னால் சிங்கிளாக ஹேண்டில் பண்ண முடியாது ஆனால் அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்கள் எல்லாத்துக்குமே என் மேலே எனக்கு நாங்கள் ஒரு பிலிகிரிமேஜ் நான் ஒரு சிம்பிள் டிவோட்டியாக தான் வந்தேன் நாங்கள் இங்கே எதுவுமே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல ஸோ பேசிக் இன்னோட பொஷன் என்னன்னா ஒரு ஹிந்துவாக இருந்த நாங்கள் ஹிந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் இந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸ்ல எனக்கு கஷ்டமா இருக்கு நாங்கள் ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட வித மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது ஆனால் கேட்குற விதம் அங்கே அங்கே நடந்து கூடிய விதம் இதெல்லாம் தப்பு

இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அமைதியாக என்னன்றது கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை பண்ணுறது கூடியான ஆள் இருக்கணும் அங்கே நாங்கள் சொல்கிறது தான் சட்டம் நாங்கள் தான் சட்டம் பண்ணுறது கிடையாது இல்லையா அங்கே வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போது ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்குது அது இல்லைன்னா இன்னொன்று இருக்குது நமக்கு ஒன்றே ஐடி கார்டு இருக்குது சொல்லுங்கள் இப்போ நீங்கள் காஸ்ட்டு காட்டு சொல்கிறீங்க நான் சொன்னேன் சார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஃபோன் எல்லோரும் கிடையாது எனக்கு ஆதார் கார்டு இருக்குது ஆதார் கார்டில் எங்கே தெரியும்

மாஸ்க் தான் உள்ளே போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்கள் அந்த போலீஸ் ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நேற்று கொடுத்தாச்சு நீங்கள் போங்கம்மா நாங்கள் எல்லாம் சொல்லியாச்சு தான் சொன்னாங்க ஓகே அங்கே தான் அங்கே போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க மேடம் சூப்பர் மேடம் நீங்கள் மாஸ்க் போட்டு வந்தீங்க அப்படியே போங்க உள்ள அங்கே வந்து போயிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வந்துடுங்க நாங்கள் அப்போ அங்கே போகும்போது தான் இவங்க நம்பலன்னு சொல்லிட்டு இவர் போய் புள்ள சொல்லிட்டு இருக்காரு இவங்களும் இன்னும் நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் வெளியில் மாஸ்க்கு கழட்டி காமிச்சிருக்கோம் ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ளே போய் இருபது நிமிஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமா இருந்துச்சு அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாதா வந்து வந்துட்டு மேடம் நீங்கள் இந்துவா இந்துவா அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க கேள்வி வருதுன்னு ஒரு கொஷின் வந்தது தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அவங்க அமைதியாக பேசிட்டு இருந்தாங்க என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும்போது தான் சொல்கிறார் இல்லை சார் உங்கள் மேலே ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு அவங்க மேலே புகாரா என்ன ஆச்சு சார் இல்லை சார் நீங்கள் முஸ்லீமாக தகவல் வந்தது அதனால் உள்ளே விடமாட்டோம் அப்படி இப்படின்னாரு சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் வச்சுக்கோங்க நாங்கள் வந்து இதுதான் ஏன்னா என் கல்யாணம் இஸ்கான்ல நடந்தது என் குழந்தோட பேரு கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி என்னோட நாங்க மீடியாக்கு எல்லாம் எல்லாம் பண்ணிருக்கோம் உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன் சோ எல்லாம் கிருஷ்ணாஷ்டமி நாங்க கொண்டாடுறோம் எல்லாம் பெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம் எல்லாம் பொங்கலுக்கும் பெஸ்டிவல் ஒரு வைரல் வீடியோவே ஆயிருச்சு அதுல சோ மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்க யாருன்ட்டு ஒரு மேல் அதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அட்லீஸ்ட் எங்க போனாலும் வெளிநாட்டுல கூட எல்லாருக்குமே தெரியும் சோ இது அப்படி எடுத்துக்க அரிசி இது வந்து இது அரிசியெல்லாம் எடுத்துக்க போ வேணா இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன் இது நான் இருக்கலாம் நாளைக்கு என்ன ஒரு விஷயம் விஷயம்னா எனக்கு என்ன கஷ்டம் பண்ணா அது கூட அவர்கிட்ட சொல்லு சார் நாங்க இந்த ஊர்ல வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரியலன்றீங்க நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்க ஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்றது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில இருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்ன்றதுக்காக அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆயிடும் இது வந்து ஒருத்தர் விஷயம் ஒருத்தர் தப்பு இது ஒருத்தர் அவங்க அங்க இருக்கிற இடங்கள் வந்து

அப்புறம் ஸோ அவங்க அவங்களோட ஒரு அசிஸ்டன்ட் அவர் ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் தான் நமக்கு ரொம்ப அது ஏன்னா இவங்க வந்து என்ன பிள்ளைங்க என்ன முடிஞ்ச நீங்கள் வந்து உங்கள் உள்ளமும் கொஞ்சம் அதுக்கப்புறம்

அங்க கைராமன் அண்ணா இவங்க தான் எல்லாம் மேனேஜ் பண்ணியாச்சு என்ன கேட்டாங்க எப்படி கேட்டாங்க சொல்லுங்க சொல்லுங்க மேடம் மீனாட்சி அம்மா உங்களுக்கு யாருக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது நான் சென்னையில கூட இஸ்கான் கோவில்ல போயிட்டு நான் திருப்பதி போயிட்டு வரோம் அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் ஏன்னா ஒரு பிரைவேட் விசிட் இருக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் ட்ரிப் இருக்கும் சேர்ந்து இருக்கும் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது எங்கே கூட அப்படி தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கு காலையில் அண்ட் எப்படிதான் தான் நான் போயிட்டு தர்ஷன் பண்ணணும் அந்த மனசில் அந்த என்ன சொல்ல இன்டென்ஷன் தான் இருக்குது காலையில் கூட ஸோ அவர் தான் அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு அண்ட் என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமாம் ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடாக பேசியாச்சு அவங்க என் முகத்துல அவருக்கு சொல்ல முடியல அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு மே நீங்கள் முஸ்லீமா ஹிந்துவா நான் சொன்னேன் நான் ஹிந்து ஏன் இல்லை இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படி அவ்வளோதான் அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன போயிட்டு இருக்கு அப்புறம் நான் ஐயையோ இப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும் அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அந்த

அவர் ஷி மேட் சேஃப் ரிட்டர்ன் அவர் தான் நன்றி

எல்லாம் அம்மனோட தர்ஷனுக்காக வந்துட்டு இருக்கும் எல்லாம் திவோட்டிஸ் சோ நீங்க பத்திரமா எல்லாருக்கும் பாத்துக்கோங்க அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் இல்ல ரிசீவ் பண்ணி அம்பல ரிசீவ் பண்ணி வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பாக்குறதுக்காக அவங்க எல்லாம் நிறைய பேர் நான் இந்துஸ் தான் இருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது இட் இட் ரிஃப்ளெக்ட்ஸ் ஆன் ஹோல் என்டயர் தமிழ்நாடோட தமிழ்நாட்டில் இப்படி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்டலி போய் ஜப்பான் போய் கொரியா போய் பேசுவாங்க அப்படியெல்லாம் நமக்கு வேணாம் நம்ம வந்து நல்ல கலாச்சாரத்தில் இருக்கும் எல்லாமே நமக்கு ப்ராப்பராக இருக்கும் ஜஸ்ட் அந்த பிளேஸ்ல ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்தால் போதும் இதுதான் இப்போ போகிறோம் செலிப்ரேஷன்ஸ்க்காக எக்ஸைட்டடாக இருக்கும் எல்லாமே அங்கே வெயிட் பண்ணுறாங்க andrew andrew andrew